அனைத்து விவசாய பெருமக்களே, இது ஒரு மேங்கோ ஃபீல்டு. இந்த பாருங்கள், இது எந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பூக்கள்லாம் வந்து அப்படியே இந்த டயத்தில் வந்து ஒரு கருகிறது. இது என்ன காரணங்கிறத பாருங்கள். இந்த பாருங்கள், இதில் ஒரு புழு இருக்குது பாருங்கள். இந்த தெரியுது பார்த்தீங்களா? இந்த புழு இது வந்து மேங்கோ செமி லூப்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த புழு வந்து அப்படியே இந்த செட்டாக இருக்கிற காயை வந்து அப்படியே சாப்பிடும். அப்படியே அந்த பூக்களையும் காயையும் சாப்பிடுறதுனால அந்த இடம் வந்து இந்த மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த சாறு உறிஞ்சும் பூச்சிகள் இருக்குது பார்த்தீங்களா? இதில் கூட அந்த புழு இருக்குது பாருங்கள். கொஞ்சம் நல்லா கரெக்டாக மைனூட்டை பார்த்தா தான் தெரியும். இந்த இருக்குது பாருங்கள். இந்த புழுவை கூட நான் கையில் எடுக்கிறேன். இந்த இருக்குது பார்த்தீங்களா இந்த புழு, இந்த கலர் கலராக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரி புழு தான். இந்த புழு தான் வந்து இதை இந்த காய்களை சாப்பிடுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாறு உறிஞ்சும் பூச்சிகள் வந்து இந்த நுனியில் வந்து அப்படியே இருந்து சாரெல்லாம் உறிஞ்சதுனால பார்த்திங்கன்னா அப்படிங்கிற ஒடிஞ்சு விழுந்துடும், ஒடிஞ்சிரும். கண்டிப்பாக நம்ம வந்து பூ பூத்த உடனே ஒரு 10 நாள் 15 நாளிலே வந்து இமிடா குளோரைடும் குயினால் பாஸுங்கிற மருந்தையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் மாமரத்துக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணணும். அப்படின்னா தான் அது கூட கொஞ்சம் நீம் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது இந்த பூக்கும் தருணத்தில் வந்து நம்ம இந்த பூக்கும் தருணத்தில் வந்து நம்ம வந்து பூக்களை வந்து கொட்டுறதை வந்து கட்டுப்படுத்தலாம். கண்டிப்பாக இதை வந்து எல்லோரும் செய்யணும். அப்போ தான் நம்ம வந்து அதிகமான ஒரு மகசூல் எடுக்க முடியும்.